நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் எதிர்பார்த்த அளவிற்கான மழை இதுவரையில் பதிவாக தொடங்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் சாதகமற்ற அமைப்புகளின் காரணமாக நிலப்பகுதிகளுக்குள்ளாக அந்த இடத்துல ஊடுருவாமல் இருக்கிறது. அதே சமயம் டெல்டாவை பொறுத்தவரையில் லாஸ்ட் 24 ஹவர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான மழை தான் பதிவாகி இருக்கிறது. கோடியாக்கரை மாதிரியான இடங்களில் 120 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் அனைத்தும் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது காலை 8:30 மணிக்கு பிறகு பார்க்கும் பொழுது கூட நாகை மாவட்டத்தின் சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான மழையானது பதிவாக இருக்கிறது. நேற்றைய தினம் நாம் பார்த்திருந்ததைப் போலவே 4 வேதபதி இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா 22 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து நாகை மாவட்டம் செட்டிப்புலம், இது வந்து கரியாப்பட்டினம் அருகே இருக்கிறது, அங்கேயும் 14 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நிறைய இடங்களில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழையானது பதிவாகி இருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. மயிலாடுதுறை மாவட்டம் திருவங்காடு சுற்று வட்டார பகுதிகளிலும் ஒரு 6 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஆனால் 8:30 மணிக்கு பிறகு அதிகமான அளவு மழை எந்த இடத்துல பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா கல்லுக்கோட்டம் அப்படிங்கிற மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே 26 மில்லிமீட்டர். ஆலூர் சுற்று வட்டார பகுதி, இதுவும் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான், அங்கே 23 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ ஆக்டிவிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ டெல்டாவில் இருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. பட் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் தான் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயாவது மழை மையங்கள் உள்ளே ஊடுருவி மழை பொழிவை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து காத்துட்ருக்காங்க. சாரல் தூறல் பதிவாகுது, பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவிற்கான ஒரு மழை வந்து பதிவாகலை. ஆனால் அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பிக்கையோட காத்திருக்கலாம். அதுதான் பண்ண முடியும். இயற்கை வந்து என்றைக்குமே அல்டிமேட் தான். சுழற்சியானது தற்பொழுது இலங்கைக்கு தெற்கில், அதாவது தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம். இப்போ டெல்டாவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சீர்காழி, காரைக்கால் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பூம்புகார் மாதிரியான இடங்களில், தரங்கம்பாடி மாதிரியான இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சென்னை மாநகரிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையோட காத்திருங்க. திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்பொழுதே மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது சில இடங்களில். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நாகர்கோயில் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், முத்துக்குழி வயலில், பேச்சிப்பாறை அணை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், திட்டுவிளை மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாகக்கூடும். அதே போல் ராஜபாளையம் மற்றும் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதாவது தென்காசி மாவட்ட பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அங்கே கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. இவை போக உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். சாரல், தூறல், ஒரு சில இடங்களில் மிதமான மழை அப்படி இருக்கும். சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலலாம் அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து இருக்கலாம். அதிகபட்ச பெனிஃபிட்டை இலங்கை அடையணும். தென் தமிழகம் ஓரளவிற்கு மழை பொழிவை பெறணும். இன்று இரவு நள்ளிரவு நேரத்தில் கூட நம்ம ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் மாதிரியான இடங்களில், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். இன்று இரவுக்குள்ளே சென்னை மாநகரில் மழை மேகங்கள் ஊடுருவிடும். குறிப்பாக பழவேற்காடு ஏரிக்கு அருகே இருக்கக்கூடிய சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகள், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள் நிச்சயமாக பெனிஃபிட் அடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ இந்த சுற்று வந்து உங்களுக்கு வந்து ஏமாற்றம் வழங்கிவிட்டதென்றால் அடுத்த சுற்றை நீங்கள் வந்து முழுமையாக டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்கும். அதுதான் நான் வந்து சொல்கிறேன். இந்த சுற்றில் ஓரளவுக்கு மழை கிடைச்சதுனாக்கா அது வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு மழையாக இருக்கும். நாளைக்குமே பார்த்திங்கனாக்கா நமக்கு தெற்கு ஆந்திரா, பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள் உறுதியாகவே இருக்கிறது. அதில் வந்து மாற்றங்கள் இருக்காது. பட் இன்றைக்கி சென்னைக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நாளைக்கு தென் மாவட்டங்களில் மழையானது பதிவாக, ஏன்னா குமரி கடல் பகுதிகளை நோக்கி அந்த சுழற்சியானது நகர இருக்கிறது. அதன் பின்னர் அடுத்த சுழற்சி வர்றதுனால 20ஆம் தேதி முதல் மீண்டும் வந்து தமிழகத்தில் மழையானது பதிவாகும். அடுத்த சுழற்சி தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். ராஸ்பி அலைவுகளின் தாக்கத்தினால அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த நாட்களில் டிஸ்கஸ் பண்ணலாம். அது எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு அதுக்குள்ளே ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய opinion. And last 24 hours rainfall டேட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா கோடியக்கரையில் 121 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. நாகை மாவட்டத்தினுடைய தென்கோடி பகுதி அது, யாழ்ப்பாணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம் நம்ம தமிழகத்தில். அங்கே அந்த அளவிற்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலில் 93 மில்லிமீட்டர், தங்கச்சி மடம் ராமநாதபுரம் மாவட்டம் 77 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 72 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 67 மில்லிமீட்டர், கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் மயிலாடுதுறை மாவட்டம் 65 மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 65 மில்லிமீட்டர், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம் 61 மில்லிமீட்டர், பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் 56 மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், கடலூர் IMD Cuddalore மாவட்டம் 39 மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 37 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் 36 மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 36 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர். இவை போக 30 மில்லிமீட்டருக்கு குறைவாக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. காரைக்காலில் 43 மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன். புதுச்சேரியில் 42 மில்லிமீட்டர், இல்லை காரைக்காலில் 42 மில்லிமீட்டர், புதுச்சேரியில் 43 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் பயனுள்ள தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.